Friends, airport துறையில் தான் வந்து ஒரு புதிய வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு எழுத்து தேர்வு அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. டேரெக்டாக உங்களுக்கு Interview மட்டும்தான் வந்து இருக்க போகுது. ஸோ சேலரின்னு பொறுத்த வரைக்கும் ஐம்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய் உங்களுக்கான சேலரி வந்து வரும். Freshers நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள் டுவெண்ட்டி ஃபோர் செப்டம்பருக்குள்ளார நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ அந்த வேலைக்கான Notification, Application டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு official notification. So A I engineering services லிமிடெடில் தான் வந்து பாருங்கள் இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. Airport துறையில் தான் இந்த வேலைவாய்ப்பு உங்களுக்கு வந்திருக்கு. ஸோ இங்கே வந்து பார்த்தோன்னா கீழேயே வந்து உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த அப்ளிகேஷன் ஃபார்மேட் வந்து கரெக்டாக நீங்கள் வந்து ஃபில் பண்ணிக்கோங்க. இதில் கொடுத்துருக்கிற மாதிரி ஃபோட்டோ பேஸ்ட் பண்ணிவிட்டு, ஸோ உங்களோட நேம்லேருந்து, ஸோ அதுக்கப்புறம் உங்களோட டேட் ஆஃப் பர்த்லேருந்து, ஏஜ்லேருந்து, ஃபாதர் நேம்லேருந்து, உங்களோட ஸோ உங்களோட அட்ரஸ்லேருந்து இந்த மாதிரி என்னென்ன கொடுத்துருக்காங்களோ அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் கரெக்டாக நீங்கள் ஃபில் பண்ணிக்கோங்க. ஃபில் பண்ணிட்டு உங்களோட சர்டிஃபிகேட்ஸ் எல்லாத்தையும் வந்து இணைக்கிற மாதிரி இருக்கும். அது எல்லாமே நீங்கள் வந்து செல்ஃப் அட்டஸ்டாக வந்து இந்த அப்ளிகேஷனோட பேக் சைடே நீங்கள் வந்து இணைச்சிக்கோங்க. ஸோ இணைச்சி நீங்கள் வந்து எந்த அட்ரஸ்க்கு வந்து சென்ட் பண்ணுற மாதிரி இருக்குன்னா இங்கேயே வந்து பாருங்கள் அட்ரஸ் கொடுத்துருக்காங்க. இந்த அட்ரஸுக்கு தான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் செப்டம்பருக்குள்ளார நீங்கள் வந்து சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். முக்கியமாக வந்து பாருங்கள் இங்கேயே வந்து செல்ஃப் அட்டஸ்ட் டாக்குமெண்ட்ஸ் வந்து என்னென்ன இணைக்கணும் அப்படிங்கிறதையுமே வந்து இங்கே சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி வந்து ஃபீஸ் பேமெண்ட்டுமே வந்து நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். அதாவது எஸ்சி எஸ்டி எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கு வந்து ஃபீஸ் கிடையாது. இவங்களை தவிர்த்து மீதி இருக்கிறவங்க எல்லாரும் ஆயிரத்தி ஐநூறுரூபா வந்து ஃபீஸ் பே பண்ணணும். அந்த ஃபீஸ் வந்து நீங்கள் டிடி எடுத்தால் வந்து பே பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி இங்கே தெளிவாக கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த டிடிக்கான காப்பியுமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்ளிகேஷனோட நீங்கள் வந்து இணைச்சு நீங்கள் வந்து சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அது எல்லாமே நீங்கள் இதில் வந்து டீட்டெயிலாக வந்து செக் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து செலெக்ஷன் மெத்தடை பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா உங்களுக்கு எக்ஸாம் கிடையாது. டேரெக்டாக உங்களுக்கு வந்து பாருங்கள் பர்சனல் Interview மட்டும் தான் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. உங்களோட அப்ளிகேஷன் வந்து ஷார்ட் லிஸ்ட் பண்ணுவாங்க. ஷார்ட் லிஸ்ட் பண்ணி உங்களுக்கு பர்சனல் இன்டர்வியூக்கு வந்து நாங்கள் கூப்பிடுவோம் அப்படிங்கிற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. ஜென்ரல் கண்டிஷன்ஸ்லாம் வந்து இருக்கும். அதெல்லாம் நீங்கள் கரெக்டாக வந்து ஒரு தடவை ரீட் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் வந்து இதுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதுலேயே வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள் சேலரின்னு பொறுத்த வரைக்கும். ஸோ இனிஷியலாக கிராஜுவேட் இன்ஜினியர் ட்ரைனியாக வந்து உங்களுக்கு வந்து எடுக்கிறாங்க. அதில் வந்து பாருங்கள் ஃபஸ்ட் இயர் உங்களுக்கு ஃபார்ட்டி தௌசண்ட் இருக்கும். செகண்ட் இயர் வந்து பாருங்கள் fifty nine thousand. So third year இந்த மாதிரி ஃபோர்த் இயர்லாம் வந்து பார்த்தோன்னா செவன்ட்டி நைன் தௌசண்ட் உங்களுக்கான சேலரி வந்து வரும். ஸோ இது வந்து பார்த்தோன்னா கான்ட்ராக்சுவல் கேட்டகரியில் தான் வந்து எடுக்கிறாங்க. ஃபோர் இயர்ஸ் வந்து பார்த்தோன்னா இதுக்கான ஒர்க் வந்து இருக்க போகுது. ஸோ அது வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு இயர் வைஸ் உங்களுக்கான சேலரியுமே இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஏஜை பொறுத்த வரைக்கும் பாருங்கள் உங்களுக்கு வந்து ஸோ ஜென்ரல் இடபிள்யூஎஸ்ஸாக இருந்தால் டுவெண்ட்டி எயிட் வரைக்கும் அப்ளை பண்ணலாம். ஓபிசியாக இருந்தால் தேர்ட்டி ஒன் வரைக்கும் அப்ளை பண்ணலாம். எஸ்சி எஸ்டியாக இருந்தால் தேர்ட்டி த்ரீ வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. குவாலிஃபிகேஷன்னா நீங்கள் பிஇ பிடெக்கில் வந்து பாருங்கள் aeronautical, mechanical, electrical, electronics, telecommunication, instrumentation, electronics and communication, industrial, production engineering இந்த மாதிரி நீங்கள் முடிச்சிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். Minimum sixty percentage of mark வந்து நீங்கள் எடுத்துருக்கணும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்ட வந்து வேலிடான கேட்டோட ஸ்கோர் வந்து இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் அந்த குவாலிஃபிகேஷன் ப்ளஸ் அந்த கேட் ஸ்கோட கேட்டோட ஸ்கோர்ஸ் இருந்துச்சுன்னா போதும், நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். மொத்தமாக ஒரு இருபத்தஞ்சு வேகன்சி இருக்குது. அந்த வேகன்சி வந்து பார்த்தீங்கன்னா அந்தந்த லொக்கேஷன் வைஸாக வந்து இங்கே பிரித்து கொடுத்துருக்காங்க. இதில் நம்ம தமிழ்நாடு வந்து லொக்கேஷன் வந்து கொடுக்கல. ஸோ வேறு லொக்கேஷனை தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் விருப்பமும் தகுதி இருக்கிறவங்க இதுக்கு நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. இதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். Thank you friends.